ஸோ இந்த வெயிட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து டிராஸ்டிக்காக வந்து எல்லாருக்குமே ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது உண்மையா? இதுக்கு நம்ம லைஃப் ஸ்டைல் தான் காரணம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசிச்சது கரெக்டு தான். அண்ட் நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கனாலே இது பயங்கர ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ இப்படி பார்த்தா இந்தியா தான் யூஎஸ் சைனாக்கு அப்புறம் தேர்ட் மோஸ்ட் ஒபீஸ் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஸோ உடல் பருமன் அதிகமாக இருக்கிற நாடு நம்ம நாடு தேர்ட் பிளேஸில் இருக்குது இப்போ. யூஎஸ் சைனாக்கு அப்புறம் இந்தியா தான் இப்போதைக்கு நம்பர் ஒன், நம்பர் த்ரீ இப்போ. ஸோ இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ், இந்த வெஸ்டர்ன் வெஸ்டர்னைசேஷன், குளோபலைசேஷன் சொல்லுவாங்க. ஸோ நிறைய அவங்களோட ஹேபிட்ஸை ஃபாலோ பண்ணி இந்த high degree of processed foods, fast foods, அதே மாதிரி மேக்ஸிமம் ஆக்டிவிட்டீஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கம்மியாக ஆக இந்த வெயிட்டும் அப்படியே அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இப்படி பார்த்தா முக்கால்வாசி பேர் இப்போது செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் இருப்பாங்க. ஸோ அவ்வளோ ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கம்மியாக இருக்கிறதுனாலையும் இந்த வெஸ்டர்ன் ப்ராசஸ்ட் ஃபுட் அதிகமாக எடுக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இந்த உடல் பருமன் அல்லது உடல் எடை அதிகரிப்பு அதிகமாயிட்டே இருக்குது.
ஓகே.
அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக நீங்கள் நினச்ச மாதிரியே பரவிட்டு தான் இருக்குது. ஸோ இது ஒரு குளோபல் பேண்டமிக்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இது அதிகமாயிட்டே இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி இது எல்லா ஏஜ் குரூப்லேயும் அதிகமாயிட்டே இருக்குது. குழந்தைங்களுக்கும் சரி, வயசானவங்களுக்கும் சரி, இது அப்படியே அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அதை பற்றி தெரியறது ரொம்ப முக்கியம்.